அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தின் 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி. இன்றைக்கி கார்த்திகை மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதி இருந்ததுங்க. இரவு 9:41 வரைக்கும் இருக்குது. இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். மேலும் இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால தான் நிறைய விதமான வீடியோக்கள் வந்து நான் போட்டிருந்தேன். அதாவது பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரியும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் வந்து சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 5 வீடியோக்கள் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக தான் வந்து சொல்லியிருப்பேன். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் செய்யற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ நிறைய சகோதரிகள் வந்து கட்டாயம் அதில் ஏதாவது ஒரு வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் நிச்சயம் வந்து இந்த நாளில் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அன்னை வாராகி தாயினுடைய வழிபாடு நல்லபடியாக செஞ்சு அவங்களுடைய பரிபூர்ண ஆசையை வந்து பெற்றிருப்பீங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் சூழ்நிலைகளால் ஒரு சில சகோதரிகளுக்கு பூஜை செய்வதற்கான சூழல் வந்து அமைஞ்சிருக்காது. ஒன்றா அவங்க வந்து பீரியட்ஸ் டைமாக எழுந்திருக்கலாம். இப்போ பீரியட்ஸ் டைமில் செய்கிற மாதிரி நான் மெத்தட்ஸும் வந்து கொடுத்துருந்தேன். இருந்தாலும் அதை கூட செய்யறதுக்கு அவங்களுக்கு உடலும் மனமும் வந்துட்டு தயாராக இல்லாத மாதிரி இருக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா என்ன வழிபாடு செஞ்சு பரிகாரம் செஞ்சு என்ன பிரயோஜனம், நம்மளுடைய கோரிக்கையே நிறைவேற மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரத்திலே வந்துட்டு சலிப்பு ஏற்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்துருப்பாங்க. இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையினால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிட்டு எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழலில் இருந்திருப்பாங்க. இன்னும் சில பேர் எங்கேயாவது ஒரு சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கோ நல்லது கெட்டது இது மாதிரி எதுக்காவது வந்து போயிருப்பாங்க. இல்லை உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஏதாவது விசேஷம் வந்து கெஸ்டெல்லாம் கூட வந்திருப்பாங்க. இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு காரணம், அதனால் உங்களால் பூஜை அறையிலையும் எதுவும் செய்ய முடியலையே, லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் எதுவும் செய்ய முடியலையே, இந்த நாளே நம்மளுக்கு வீணாக போச்சே அப்படின்னு மாதிரிலாம் நினைப்பீங்க இல்லையா? உங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் வாராகி அன்னை பூஜை செஞ்சிருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அதே பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த தேய்பிறை பஞ்சமி நாளுங்கிறது எதுக்காக நம்ம வழிபாடு செய்கிறோம்? நம்முடைய தீர வேண்டிய தேய வேண்டிய தீராத கடன்கள், நோய்கள், பண கஷ்டம் இதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு நமக்கு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ உங்களுக்கு ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் வந்து சொல்லித்தர போகிறேன். இது நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வீட்லேயும் இல்லை வெளியில் எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, இன்றைக்கி அங்கே தான் தூங்குவீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து இந்த மெத்தட் வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இது போல் பூஜை வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு மனசு வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதாவது ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி நம்மளுடைய மனம் வந்து நல்ல தெளிவாக இருக்கும், ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்தது தூங்குறோம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். அந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யணும். அதனால் எல்லா வேலையும் முடிச்சுட்டு டிவியெல்லாம் பார்த்துட்டு அதன் பிறகு இதை செய்யுங்க. இப்போ தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெளியில் எங்கேயாவது ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே நான் டம்ளருக்கு எங்கே போகிறது அப்படின்ட்டுலாம் ஒரு சிலர் கேட்பீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பதிவில் அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கும் வந்துட்டு சொல்கிறேன், நீங்கள் அங்கே பாட்டில் இருக்குது இல்லையா, வாட்டர் பாட்டில், அதில் நீங்கள் தண்ணீர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் வந்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப நிறைய பிடிக்காதீங்க. இப்போதைக்கு நீங்கள் குடிக்கிற அளவுக்கு எந்த அளவுக்கோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஒரு கால்வாசி அளவுக்கோ இல்லை ஒரு டம்ளர் அளவுக்கோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணீரை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் கட்டாயம் வந்து நமக்கு உடனடி பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்ம இதை வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். இப்போ நீங்கள் டம்ளரில் குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சிக்கணும். அதன் பிறகு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னா இந்த தண்ணீரை வச்சு நம்ம பரிகாரம் வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை நீங்கணும், நோய் நீங்கணும், இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு உடனடியாக சொல்யூஷன் கிடைக்கணும், தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வேறு மெத்தடு வந்து செய்யணும். அதுக்காக தான் நமக்கு வந்து ரெட் கலர் பேனா வந்து தேவைப்படுது. ஏன்னா அது எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி கொண்டது. இப்போ நான் சொன்ன இந்த பேனாவையும் இந்த டம்ளர் தண்ணீரையும் எடுத்துகிட்டு நீங்கள் அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு கஷ்டத்தையும் குழப்பத்தையும் போட்டு மைண்டை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. நல்லா மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. நல்லா உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரண்டு தேய்ங்க. இப்படி தேய்ப்பதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த உள்ளங்கை சூட்டை நீங்கள் உங்களுடைய கண்கள்லையும் தலையிலையும் நல்லா வந்து ஒத்திக்கோங்க. உங்களை நீங்களே ஆசீர்வதிக்கிற மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய சுண்டு விரல் இருக்குது இல்லையா, லிட்டில் ஃபிங்கர், இடது கையினுடைய சுண்டு விரல், லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த சுண்டு விரல், இந்த சுண்டு விரலுக்கு கீழே வந்துட்டு நீங்கள் 528 ஹெட்ஸ், 528 ஹெட்ஸ் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. ஹெச் போட்டு இசட் போடுங்க. சொல்லும்போது ஹெட்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது வெறுமனே நம்பரை மட்டும் எழுதாமல் இதை சுற்றிலையும் ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. காலையில் ஒரு பதிவுலேயே இந்த நம்பரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி, இதில் 5ங்கிற நம்பர் கிடைக்கிது. அடுத்தது இந்த தேதியானது 20. இப்போ ரெண்டையும் ஜீரோவையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 2ங்கிற நம்பர் வந்து கிடைக்கிது. அடுத்து இந்த வருடமானது 2024வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு 8ன்னு கிடைக்குது. அப்போ கேட்டதை கொடுக்கக்கூடிய இந்த 528 அப்படிங்கிறது இந்த தேதியிலையும் வருஷத்துலேயும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ தேதியை உங்களுக்கு கணக்கு வைக்க விருப்பம் இல்லைன்னா கூட இந்த மாதம்னு கணக்கு எடுத்துக்கும் போது இது 11வது மாதம். இப்போ 1 + 1ங்கும் போது இங்கேயும் நமக்கு 2ன்னு கிடைக்குது. எப்படி பார்த்தாலும் 5 to 8 அப்படிங்கிறது இங்கே நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆகிருக்குது. அதனால தான் நம்ம இந்த நம்பரை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இது எழுதி முடிச்ச கையோட பணம் தவிர வேறு எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகணுமோ அந்த குறிப்பிட்ட பிரச்சனை வந்து சரியான மாதிரி நீங்கள் வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு தீர்வு கிடச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 5 to 8 hertz, 5 to 8 ஹெர்ட்ஸ்ன்னு சொல்லிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் தூங்குங்க. இப்போ பண தேவைக்காக பரிகாரம் செய்கிறவங்க இந்த 5 to 8 ஹெர்ட்ஸுங்கிறத கையில் எழுதுறதோட மட்டும் இல்லாமல் இந்த டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த தண்ணீரில் நீங்கள் 520 520 520 அப்படிங்கிற பணவசியத்துக்கு உண்டான இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் தண்ணீர்லேயே வந்து எழுதிக்கணும். இங்கே வந்துட்டு நம்ம தண்ணீரில் தான் விரலை வச்சு எழுத போகிறோம். அதனால் நீங்கள் முதல்ல கையை வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து இந்த நம்பரை வந்து இந்த தண்ணியில் எழுதிக்கோங்க. இந்த 520 இங்கே எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கார்த்திகை மாதத்தின் 5ஆம் தேதி, நவம்பர் மாதத்தில் 20ஆம் தேதி. அப்போ 520ங்கிற சேர்க்கை வந்து நமக்கு கிடச்சிருது. இப்படி எழுதுனதுக்கப்புறம் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பண கஷ்டம் நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. அதாவது டபக்குன்ட்டு ஊற்றிக்க கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிப் பண்ணி குடிக்கணும். இதே போலவே பாட்டிலில் யூஸ் பண்ணுறவங்க அந்த பாட்டிலுக்கு வெளிப்புறத்தில் நீங்கள் வந்து 520 அப்படிங்கிற மாதிரி வந்து எழுதிட்டு அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த தண்ணியை குடிக்கலாம். எந்த பூஜையும் பரிகாரமும் இன்றைக்கி பண்ண முடியலைனாலும் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தையாவது நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. உங்களுடைய கோரிக்கை பாருங்கள் எப்படி டக்கு டக்குன்னு மேஜிக் போட்ட மாதிரி நடக்கும். நீங்களே வந்துட்டு அசந்து போவீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.